என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கமல்ஹாசன் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து கூலி படத்தை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கமல்ஹாசன் சார் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஆடியோ லான்ச்சுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க. அண்ட் ஆடியோ லான்ச்சுக்கு கமல் சாரும் வரல. அண்ட் பெரிய ஸ்டார் கேஸ்ட்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்க. பட் வெளியிலேருந்து யாருமே வரல. படத்தில் நடித்தவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க. அண்ட் எப்பவுமே வந்து நம்ம ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் தனியாக, ட்ரைலர் லான்ச் தனியாக தான் நடக்கும். பட் இந்த வாட்டி வந்து எல்லாமே ஒன்றாவே நடந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச்லேயே வந்து நிறைய ஃபன் ஃபேக்டர்ஸும் போயிருக்கிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கமல் சார் வந்து படத்தை பார்த்துட்டு இந்த படம் வந்து கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு ப்ரெஸ் மீட்டில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம லோகேஷ் கனகராஜோட எல்லா படத்துலையுமே ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனாக எதனா ஒரு சீன்ஸ் வச்சுருப்பார் அப்படின்ற வரிசையில் இந்த படத்துலையுமே வந்து ஒரு சீன் வந்து வேறு படத்துலேருந்து எடுத்து வச்சுருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த கதையை வந்து பாஷா ப்ளஸ் தளபதி அந்த ரெண்டு கேரக்டர் சேர்த்த மாதிரி தான் ரஜினி சாரோட கேரக்டரை எழுதியிருக்காரு. நம்ம ரஜினி சாருமே வந்து இந்த படத்தில் ரொம்ப சட்டிலாக தான் காமிச்சிருந்தாங்க ட்ரைலரில். ஸோ கூலி சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த அப்டேட்ஸுக்கு வெயிட் பண்ணலாம். நன்றி நண்பா.